பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜக சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு விவின் பாஸ்கரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
ஆஹ் ரொம்ப நாளா நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு.
முதல்ல பேட்டிக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து விழுப்புரம் ஜோனலோட இன்சார்ஜும் கூட. சோ விழுப்புரம் பார்த்திருப்போம், திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி வந்து இந்த பெங்கல் புயல்ல அதிகமா பாதிப்பு உள்ளாயிருக்கு. இப்ப விழுப்புரம் எப்படி இருக்கு? அங்க திமுக அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு?
திமுக அரசாங்கத்தினால விழுப்புரம் பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் பாத்தீங்கன்னா கற்காலத்துக்கே போயிட்டாங்க அவங்க. அதாவது மனிதன் வந்து தோன்றதுக்கு முன்னாடி ஆரம்ப காலங்கள் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு வந்து திமுக அரசாங்கம் உருவாக்கி இருக்குங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை, அவங்களுடைய கால்நடைகள் இல்லை, அவங்க அவங்க அவங்களுடைய பயிர் செய்த அந்த நிலங்கள் வந்து இன்னைக்கு வந்து அழிஞ்சு கிடக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய அதாவது ஆரம்ப கால சூழ்நிலையில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு ரெண்டு லட்சம் கண்ணாடி திறந்து விடுறீங்க அப்படின்னா அது அது இன்ஃபார்மே பண்ணல அந்த மக்கள்கிட்ட. எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் அந்த வெள்ளம் அடிக்குது.
இல்ல, இது எனக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. பாஜக தரப்புல இருந்து எல்லா தலைவரும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா இது வந்து மேன்மேட் டிசாஸ்டர் அப்படிங்கிறீங்க. ஆஹ் உண்மையா எந்த அறிவிப்பும் இல்லாம தான் ரெண்டு லட்சம் கண்ணாடியை வந்து திறந்து விட்டாங்களா?
ரெண்டு லட்சம் கன அடி திறந்து விடும் போது அவங்க எந்த விதமான அறிவிப்பும் செய்யல அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நீங்க நைட் ரெண்டு மணிக்கு திறந்து விடுறீங்க, ரெண்டு மணிக்கு நீங்க திறந்து விடும் போது யார்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க வந்து அஞ்சு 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 முறை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறீங்க. யார்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு கேட்டா நாங்க வந்து போலீஸுக்கு சொல்லியிருக்கிறோம், நாங்க வந்து தீயணைப்புத்துறைக்கு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படின்னா மக்கள்கிட்ட யார் சொன்னாங்கன்னு அந்த கேள்வி வருது இல்ல. நீங்க கொண்டு யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அதை, அந்த மெசேஜ் மக்கள்கிட்ட சேர்த்தணும். மக்கள்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னா அந்த கேள்விக்குறி இருக்குல்ல. நீங்க சாயந்தரமே உங்களுக்கு வரக்கூடிய கண்ணாடி எவ்வளவு, அந்த அணைக்கு வரக்கூடிய கண்ணாடி எவ்வளவுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க எவ்வளவு திறக்கணும், எந்த டைம் நிறைய போகுது, எப்போ திறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னவே தெரியுது. ஏன்னா மழை பெய்யும் போது இது நடந்திருந்தா இது வந்து இயற்கையுடைய சீற்றம்னு சொல்லலாம். மழை பேஞ்சு ஒரு நாள் கழிச்சு தானே இது நடக்குது. நீங்க மழை பெய்யற அன்னைக்கு விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை கரெக்டா தானே இருக்கு. மழை பெஞ்சு அடுத்த நாளும் கரெக்டா தானே இருக்கு. மத்தியானம் சா நாலு மணிக்கு மேலதானே அந்த இடத்துல பேரிடரே ஆரம்பிக்குது.
இல்ல, அவங்க அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அந்த பாதி அளவு ஒரு இரண்டு நாட்கள்ல பேஞ்சிருக்கு. அப்ப இன்னொன்னு அவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, எப்பவும் போல வெதர் ஐஎம்டிஏ வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு சரியான முறையில வந்து அவங்க இதே தான் இதுக்கு முன்னாடி நடந்த வெள்ளத்திலேயே அவங்க சொன்னாங்க, இப்பயும் அதான் சொல்றாங்க, எங்களுக்கு சரியான முறையில அவங்க வார்னிங் தரலங்க, அதனால இது அதுவும் ஒரு இஷ்யூவா இருக்குங்கிறாங்க.
சார்? இது அதாவது வந்து ஒவ்வொரு தடவையும் திமுக யாரோ ஒருத்தர் மேல வந்து பழிய போட்டு தப்பிக்கதான் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? போன தடவை மிக்ஜாம் புயல் அப்ப என்ன சொன்னாங்க, இந்த மத்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில தகவல் தரல, நாங்களே வந்து ஒரு வானிலை மையம் அமைக்க போறோம், அதன் மூலமாக எல்லாத்தையும் பாதுகாக்க போறோம்னு சொன்னாங்கல்ல. அந்த வானிலை மையம் எங்க போச்சுன்னு கேட்டேன், புரியுதுங்களா? கொரோனா டைம்ல மத்திய அரசாங்கம் எங்களுக்கு எல்லாம் ஊசியெல்லாம் தராம வஞ்சிக்கிறாங்க, நாங்களே கொரோனா மருந்து கண்டுபிடிக்க போறோம், நாங்களே இறக்குமதி பண்ண போறோம்னு சொன்னாங்களே. அப்ப அந்த மருந்தை கண்டுபிடிச்சாங்களா? மருந்து இறக்குமதி பண்ணாங்களா? இப்ப இந்த மிக்ஜாம் புயலப்ப அதே தான் சொன்னாங்க, வானிலை மையம் நாங்க நாங்களாவே சொந்தமாக வானிலை மையம் அறிவிக்க போறோம், அதுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடிகள் ஒதுக்க போறோம்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த வானிலை மையம் எங்கேன்னு கேட்கிறேன். அதுக்கு உண்டான ஒதுக்க ஒதுக்குறதா சொன்னாங்கல்ல, அந்த நிதி எங்க போச்சு? மத்திய அரசாங்கத்தை விட்டுருங்க சார், மாநில அரசாங்கம் சுயேட்சையா நாங்களே பண்றோம்னு சொன்னாங்கல்ல, அது எங்க போச்சு சார்? இங்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய வானிலை மையம் மட்டும் கிடையாது, சரிங்களா? பிரைவேட்டுடைய வெதர்மேன்ஸ் நிறைய பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க வட மாநில மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட போகுது சார். இந்த புயல் வந்து அன்னைக்கு தான் வந்ததா? அது ஒரு வாரமா ஆட்டம் காட்டிட்டு இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா டிவிலையும் சொல்றாங்க சார், அது அங்கேயும் நின்றுச்சு, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல போகுது, பத்து கிலோமீட்டர் வேகத்துல போகுது, பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல வருது, அப்புறம் திருப்பி ஸ்ரீலங்காவை சுத்தியே வந்துட்டு இருக்குது, இன்னும் வரல. புதுச்சேரியில இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது, நூத்தி நாற்பது கிலோமீட்டர் இருக்குது சார். லைவ் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார். இதை விட என்ன வேணும் சார்? இவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அரசியல் செய்ய வருவாங்க. மக்கள் நல பணி செய்ய திமுக ஆளே கிடையாது. அதனாலதான் உங்க இவங்களால வந்து தெருவுக்கு தெரு அமைச்சர்களை அமைத்தி ஓட்டு வாங்க தெரிஞ்ச இவங்களுக்கு தெருவுக்கு தெரு அதே அமைச்சர்களை அமர்த்தி அந்த மக்களுக்கு வந்து நிவாரண பொருட்களோ இல்ல அந்த மக்களை வந்து அந்த சிரமத்திலிருந்து பாதுகாக்கவோ தெரியல அவங்களுக்கு, சரிங்களா? கொள்ளையடிக்க தெரியும், சரிங்களா?
எல்லா அமைச்சரும்
கஞ்சா அடிக்க தெரியும், கள்ளச்சாராயம் காய்ச்ச தெரியும், பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க தெரியும். ஆனா மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று இந்த திமுக அரசாங்கத்துக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இவங்க மக்களாட்சி செய்யவே வரல. அவங்க அவங்க குடும்ப ஆட்சி செய்ய வந்திருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தை வளர்த்த வந்திருக்காங்க, இந்த மக்களை கொள்ளையடிக்க வந்தவங்க
துணை முதல்வர் வந்து துணை முதல்வர் வந்து விடிய இல்ல துணை முதல்வர் வந்து விடிய விடிய கண்முழிச்சு எல்லா இடத்துக்கும் போனதா நம்ம பாக்குறோம். இதே ponmudi அவர்கள் போனாரு, ஏவாவேலு அவர்கள் போனாங்க, தாமோ அன்பரசன் அவர்கள் போனாங்க. எல்லா அமைச்சரும் வந்து அஃபெக்டட் ஏரியாவுக்கு எல்லாருக்கும் போயிட்டு தானே வராங்க.
சார். இந்த கரகாட்ட
முதல்வரே போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. முதல்வரே
சார் கரகாட்டக்காரன் படத்துல கோவை சரளா சொல்லுவாங்க சார், என்னை அங்க கூப்பிட்டாங்க இங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது. எல்லாரும் போனாங்க, தீர்வு என்ன சார்? உதயநிதி ஸ்டாலின் களத்தில் நின்னார், கரெக்ட். என்ன தீர்வு என்ன? அவங்க போய் போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தாங்க, சரிங்களா? சினிமாக்காரர், அது ஃபெயிலான நடிகர், அவர் போய் போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தார்.
அவங்களுடைய அமைச்சர்களா போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தாங்க. மக்கள் பணி செஞ்சாங்களா, மக்களுக்கு உண்டான வேலைகளை செஞ்சாங்களான்னு கேட்கிறேன் நான். சொல்லுங்க சார். இந்த வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி அந்த கால்வாய்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த கால்வாயெல்லாம் ஏன் சார் தூர் வராமட்டாங்க? அமைச்சர்கள் வந்து மேல்மட்டத்துல சார், முதல்வர் கரெக்டா இருந்திருந்தா அமைச்சர் கரெக்டா இருந்திருப்பார், அமைச்சர் கரெக்டா இருந்திருந்தா நேர்மையானவராக இருந்தா எம்எல்ஏக்கெல்லாம் நேர்மையானவராக இருந்திருப்பாங்க. எம்எல்ஏக்கெல்லாம் நேர்மையானவராக இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளும் தன் வேலையை செஞ்சிருப்பாங்க. அந்த தென்பெண்ணையாறு ஒட்டி இருக்கக்கூடிய, சாத்தனூர் அணை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த அந்த ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகக்கூடிய அந்த கால்வாயெல்லாம் ஏன் தூர்வாரல? அதை செய்யறதுக்கு என்ன முடியல? அதுக்கு உண்டான நிதி ஒதுக்கி இருக்கிறீங்களா? அந்த நிதி எல்லாம் எங்க போச்சு? அந்த விவசாயத்துக்கு உண்டான விவசாயிகளுடைய காவலம்னு இவர் சொன்னார் இல்லையா, நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி இவர் பேட்டி மட்டும் கொடுக்க தெரிஞ்சதுல. அப்படிப்பட்ட டெல்டாக்காரர் ஏன் இந்த விவசாயிகளுக்கு உண்டான இந்த வேலையெல்லாம் செய்யாம விட்டாருன்னு கேட்கிறேன் சார். தென்பெண்ணை ஆத்தையும் பாலாத்தையும் இணைக்கக்கூடிய அந்த திட்டம் இன்ன வரைக்கும் கிடப்புல கிடக்கு சார். அதை இணைச்சிருந்தா இன்னைக்கு வந்து இந்த தண்ணி வந்து தென்பெண்ணை ஆற்றுல திறக்கக்கூடிய தண்ணி சாத்தனூர் அந்த பக்கம் அதிக வெள்ளம் வரும்போது பாலாத்துக்கு ஈஸியா வந்திருக்குள்ள தண்ணி. இந்த பக்கம் சென்னையில வரும்போது பாலாத்து வழியா தென்பெண்ணை ஆத்துக்கு நம்ம நகர்த்தி இருக்கலாம்ல. இதெல்லாம் ஏன் பண்ண முடியல? இதை இதுக்கு மத்திய அரசாங்கம் தான் வரணுமா? கேட்டா மத்திய அரசாங்கம் பணம் தரல, ஒரே வார்த்தையில முடிச்சாங்க, மத்திய அரசாங்கம் பணம் தரல.
இல்ல, இப்பயுமே அவங்க ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்காங்க.
சார், மத்திய அரசாங்கத்துடைய நிதி
எப்படி வந்து மிச்சாம் புயலுக்கு அப்ப வந்து பணம் வந்து கேட்டு தரலன்னு சொல்றாங்களோ, இப்பயுமே அவங்க வந்து இந்த பெங்கல் புயலுக்கு இரண்டாயிரம் கோடி வந்து நிவாரண நிதி உங்கள்ட்ட கேட்டிருக்காங்க மத்திய அரசு.
சார், அவங்க இப்போ ஆரம்பத்துல ரெண்டாயிரம் தான் கேட்பாங்க, வேணா பாருங்க ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான கணக்கு வழக்கும் கிடையாது, புரியுங்களா? மத்திய அரசாங்கம் இன்னைக்கு கொடுத்த காசு தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் இருக்கு, புரியுங்களா? அது அதுல என்ன செலவு பண்ணிருக்காங்கன்னு கேள்வி இருக்கு, புரியுங்களா? அவங்க அவ அதாவது ஒரு கணக்கு இருக்கு, வீட்டுக்கு இவ்வளவு, கோழிக்கு இவ்வளவு, ஆட்டுக்கு இவ்வளவு, மாட்டுக்கு இவ்வளவு, மனிதர்கள் இறந்து போனா இவ்வளவு பணம் கொடுக்கணும்னு ஒரு கணக்கு போட்டு இவ்வளவு இவ்வளவு எங்களுடைய இழப்பீடு இவ்வளவு இருக்குது, இவ்வளவு ஏக்கர் பயிர் சேதமாயிருக்குன்னு கணக்கு போட்டு மத்திய அரசாங்கத்தை கொடுத்தா ஒரு ரூபா கூட, சார் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு ரூபா கூட விடாம அந்த அந்த நிதியை கொடுப்பாங்க. ஆனா இவங்க மொத்த ஒட்டு மொத்தமா எழுதுறது எங்களுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வரணும். எதுக்கு வரணும்? என்ன செலவு, என்ன செலவு பண்ண போறீங்க அப்படிங்கிற அந்த நிதிநிலை அறிக்கை இருக்கா? கிடையாது. இவங்க கொடுக்கக்கூடியது ஐநூறு கோடி செலவு பண்ணி போட்டு மீதி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ஆட்டையை போடலான்னு பாக்குறாங்க. சார், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் அவங்க அவங்க குடும்பத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு அந்த நிதியை விடவே மாட்டாங்க, புரியுதுங்களா? நீங்க கணக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க, கணக்கு கொடுத்து இவங்களால துப்பு இல்லை.
இப்ப எத்தனை பேர் சார் ஒரு தெருவுல எத்தனை ஓட்டு இருக்குன்னு திமுக காரருக்கு தெரியுது சார், சரிங்களா? அத்தனை ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுத்து ரெண்டு அமைச்சர் போட்டு பணி பணி செய்ய முடியுது, சரிங்களா? பாதிக்கப்பட்ட பகுதிக்கு நாலு நாள் கழிச்சு போறாங்க. ஏன் போறீங்க? அந்த நிமிஷம் போய் நின்றுக்க வேண்டாமா? மக்களுக்கு நீங்க அனௌன்ஸ் பண்ணல, வெள்ளம் வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணல, தண்டூரா போடல, எதுவுமே பண்ணல. நீங்க அடுத்த அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அந்த மக்களை மீட்டு மீட்டு எடுக்கிறதுக்கு போய் நின்றுக்கணும்ல. மா சுப்பிரமணியம் சார் அங்க அங்க வந்து மருத்துவ முகாம் போட்டு அந்த மக்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சா, குளிர் வந்துருச்சா, இல்ல அவங்க வயிற்று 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 வயிற்றுப்போக்கு இருக்கா, இல்ல அவங்க பயத்தினால ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறாங்களா, மன அழுத்தத்துல இருக்கிறாங்களா, இல்ல இந்த வீட்டுல இருக்கிற கோழி மாடு ஆடு வயல்வெளிகள் போயிருச்சு, நம்ம இனிமேல் வாழவே முடியாதுங்கிற அந்த மன அழுத்தத்துல இருக்கிறாங்களா, அதை போக உண்டான உண்டான வேலை பார்த்தாரா சார்? அவர் இங்க உட்காந்து மனமகிழ் மன்றம் நடத்திட்டு இருக்கிறார் உதயநிதி, புரியுதுங்களா? பிறந்த நாள் விழா கொண்டாடிட்டு முதல் குடும்பத்தை சந்தோஷப்படுத்திட்டு உட்காந்துக்கிறார் சார். அவரு வந்து மருத்துவத்துறை அமைச்சர் இல்ல, மன மகிழ்த்துறை அமைச்சர் அவர். அவர் எங்க இருக்க வேண்டிய ஆள் சார்? இங்க என்ன சார் அவருக்கு வேலை? அதனாலதான் மக்கள் பாடம் கொடுத்தாங்க, ponmudi மேல சேர்த்து எடுத்து அடிச்சாங்க. அவங்க கோபம் அது, புரியுதுங்களா சார்? ஒரு துளி கூட கவலை கிடையாது மக்களை பத்தி. இது ஒரு பக்கம். நீங்க யோசிச்சு பாருங்க, வரிசையா வருது இப்போ, வரிசையா பிரச்சனை திமுக. முன்னாடி கலைஞர் நூ நூற்றாண்டு உயர் உயர் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா பல்நோக்கு உயர் மருத்துவமனை அது. அங்க சிகிச்சை சரியில்லைன்னு அந்த பையன் வந்து விக்னேஷ்ங்கிற பையன் டாக்டர் கத்தியால கொடுத்துட்டான். அது மருத்துவத்துறையில மிகப்பெரிய சீர்கேடு. தமிழ்நாடு ஃபுல்லா வந்து எந்தெந்த இடத்துல மருத்துவத்துறை எவ்வளவு சீர்கேடாயிருக்குன்னு நம்ம வெட்ட வெளிச்சமாச்சு. இப்ப கூட ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இடத்துல டார்ச் லைட் வெளிச்சத்துல தலைக்கு கட்டுப்பட்டு உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு அதான் நிலைமை, அப்படிதான் இருக்கு மருத்துவத்துறை. அவர் என்ன கேட்கிறாரு சார் போனோடனையும், சார் டாக்டர் ஏன் வரல, டாக்டர் எவ்வளவு பற்றாக்குறை இருக்கு, நர்ஸ் எவ்வளவு வேணும், எத்தனை எத்தனை மருந்து வந்திருக்கு, எத்தனை எத்தனை வந்து ஐசியூ உங்களுக்கு பெட்டு அதிகமா வேணும் அப்படின்னா கேட்கிறாரு. ஏன் கலைஞர் போட்டா மாட்டுல தானே சார் கேட்கிறாரு. யோசிச்சு பாருங்க, இவரெல்லாம் அமைச்சரானா என்ன சார் ஆகும்? ரெண்டாவது இது ஒரு பக்கம், கல்வித்துறை அதை விட சீர்கேட்டுல கிடக்குது, அது ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி ஓடிட்டு கிடக்குது. ponmudi அவர்கள் மேல சேர்த்து எடுத்து அடிச்சாச்சு, புரியுதுங்களா? இதுல சேகர் பாபு அறநிலையத்துறை சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளவு கேவலமா இருக்குது. இப்போ நேற்று தாமோ அன்பரசன் அவர்கள் பல்லாவரத்துல என்ன சார் பண்ணாரு? யோசிச்சு பாருங்க. பல்லாவரத்துல அந்த கழிவு நீர் கலந்த தண்ணியை குடிச்சு அந்த மக்கள் வந்து முப்பதுக்கு மேற்பட்டோர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிக்கிறாங்க. முப்பது பேருக்கு மேல அரசு மருத்துவமனை, மூணு மூணு பேர் நாலு பேர் வந்து தனியார் மருத்துவமனை அட்மிட் ஆகிக்கிறாங்க. அதுல நாலு பேர் இறந்துருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து அவர் கணக்கு சொல்றாங்க பாருங்க, தாம்பரம் கமிஷனர் சொல்றாரு, அதுல ஒருத்தர் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாராம், அதனால இறந்து போயிட்டாராம். புரியுதுங்களா? ரெண்டு பேருக்கு ஏற்கனவே வலிப்பு இருந்துதான், ஏற்கனவே வலிப்பா, புரிஞ்சுக்குங்க. ஒருத்தருக்கு வந்து எண்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சான். இப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? அவங்க எல்லாம் இயற்கையான முறையில இறந்து போயிட்டாங்கன்னு சொல்ல வர்றாங்க. சார், ஒவ்வொருத்தருக்கும் இந்த மண்ணுல இடம் கிடையாது சார், எல்லாரும் ஒரு நாள் இறந்து போக வேண்டியவங்க தான். ஆனா இவங்க என்ன காரணம் சொல்றாங்க பாருங்க, இவங்களுடைய சீர்கேட்டினால வந்த இறப்புக்கு இயற்கையான முறையில இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு சின்ன வயசுல தலையில அடிபட்டுருச்சு, அது அவங்களுக்கு சின்ன பாருங்க, வலிப்பு நோய் வந்தா ரெண்டு பேரும் ஒன்னா இறப்பாங்களா? அது ஒரே பகுதியில் சேர்ந்த முப்பது பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்களா? எதையோ சாப்பிட்டுருப்பாங்க. அது தாமோ அன்பரசன் அவர்கள் சொல்றாரு, அவங்க மீன் சாப்பிட்டாங்களா? என்னம்மா சாப்பிட்டீங்கன்னு கேட்டா மீன் சாப்பிட்டாங்க. அப்ப மீன் சாப்பிட்டா சார், மீன் அந்த அந்த ஏரியால அந்த மீன் வித்த எல்லாருமே எல்லாம் அட்மிட் ஆயிருக்கணும், புரியுதுங்களா? ஒரு ஒரு இடத்துல போய் மீன் மார்க்கெட்ல வாங்குறாங்கன்னா அந்த மீன் மார்க்கெட்ல வாங்கின அத்தனை பேருமே வந்து அந்தந்த இடத்துல அட்மிட் ஆயிருக்கணும். அதையும் அட்மிட் ஆகல. மக்கள் வந்து அந்த அந்த பிளாஸ்டிக் பொருட்களை அங்கங்க போட்டு வச்சுட்டாங்க, மக்கள் மேலதான் பழி அப்படின்னு மக்கள்னாலதான் இந்த பிரச்சனைன்னு தாமோ அன்பரசன் சொல்றாரு. நிருபர் தெளிவா கேட்கிறார், சார் நீங்க வந்து நீங்க வந்து இப்ப வந்து அங்க இது போட்ட பிளீச்சிங் பவுடர் போட்ட சொன்னீங்களே, அங்க வாசனையே கிடையாது அப்படின்னு கேட்டா என்ன சார் பதில் சொல்லணும்? மிரட்டுறார். எவ்வளவு திமிரு சார் அந்த அமைச்சருக்கு, அந்த நிருபரை மிரட்டுறார் சார். அதாவது பத்திரிகைங்கிறது நான்காவது தூண்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? அதாவது இந்திய அரசியலமைப்புல வந்து இந்தியாவினுடைய நான்காவது தூண் பத்திரிகைன்னு சொல்றோம். அந்த பத்திரிகையினுடைய ஒரு நிருபர் கேட்கிறார், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், இல்லையா நான் விசாரிச்சாவது பதில் சொல்லணும்னு சொல்லணும். அதை போட்டு எவ்வளவு எப்படி மிரட்டார், எவ்வளவு திமிரா பேசுறார் சார்.
இல்ல, அந்த முப்பது பேருக்கு குடிநீர் இல்ல குடிநீர்ல கழிவுநீர் கலந்ததா சொல்றாங்க. என்ன தவறுகள் நடந்திருக்கு அந்த அந்த பல்லாவர பகுதியில? என்ன தவறுகள் நடந்திருக்கு? என்ன மாதிரியான தவறுகள் சரி செய்யாம திமுக வந்து விட்டுருக்காங்க?
சார் அந்த கால்வாய் இருக்கு சார், வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கால்வாய், அது தூரே வரல. இப்போ பைப் லைன் பூரா அந்த கால்வாய் ஒட்டியே தான் போகுது. அதுல அதுல வந்து அந்த கழிவு நீர் வந்து அந்த குடிநீரோட கலந்து அந்த பகுதிகளுக்கு விநியோகமாயிருக்கு. அந்த மக்கள் காமிக்கிறாங்க, பாருங்க இது வந்து பெட்ரோல் அந்த கலர்லயே இருக்குது, அதாவது சாக்கடை தண்ணியுடைய கலர்லயே இருக்குது. அந்த தண்ணியை வந்து எங்க வீட்டுல வந்திருக்குது, நாங்க எடுத்து குடிச்சிருக்கிறோம், குடிச்சதுல எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த நிருபர் கேள்வி கேட்கிறார், தாமோ அன்பரசன் அவரு அந்த பகுதியை போய் பா பார்க்க போனவர்கிட்ட அவர் கேட்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி குளோரின் போட்டோன்னு சொல்றீங்களே, அதாவது பிளீச்சிங் பவுடர் போட்டோன்னு சொல்றீங்களே, பிளீச்சிங் பவுடர் வாசனையே அங்க வரல அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும்? நான் விசாரிக்கிறேன், இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன், அப்படித்தானே சார் பதில் சொல்லணும். இது வந்து கண்டனத்துக்குரிய தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு தான் சொல்லியிருக்கணும். அவர் என்ன சார் சொல்றாரு?
நீ தானே அன்னைக்கு கேள்வி கேட்டவன், பிளீச்சிங் பவுடரு இப்பெல்லாம் மைதா மாவு போட்டோம் நீ தானே கேட்டவன். எவ்வளவு திமிரு சார், எவ்வளவு மிரட்டுறாரு சார். ப்ளீச்சிங் பவுடர் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா, மைதா மாவு நாற்பது ரூபா அப்படின்னு உடனே அவர் கேட்கிறாருல, திருப்பி கேட்கிறாருல அந்த நிருபர், அப்புறம் ஏன் சார் ப்ளீச்சிங் பவுடர் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் விட்டீங்கன்னு கேட்கிறாருல, பதில் இருக்கு அமைச்சர்கிட்ட. அப்ப அதுல எவ்வளவு ஊழல் சார். ஒரு பத்து ரூபா அமைச்சருடைய வாயாலே சொல்லியிருக்கிறார், ப்ளீச்சிங் பவுடர் பத்து ரூபா, அப்புறம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் விட்டீங்கன்னா மீதி நாற்பத்தஞ்சு ரூபாய் யாரோட வீட்டுக்கு போச்சு சார்? யாரோட பாக்கெட்டுக்கு போச்சு? எந்த குடும்பத்துக்கு போச்சு? யார் அதை ஊழல் பண்ணணும்? இதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு பாருங்க. அப்ப மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாது. இவங்க அந்த பிளீச்சிங் பவுடர் டெண்டரே நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விட்டுருக்கானுங்க. எவ்வளவு வாங்கினாங்கிறது இன்னும் கணக்கு தெரியல, புரியுதுங்களா? இவ்வளவு டன் விட்டுருப்பாங்க, ஒரு நூறு டன் போட்டிருக்கிறோம், இருநூறு டன் போட்டிருக்கிறோம்னு சொல்லிருப்பாங்க. ஆனா உண்மையாலுமே வந்தது எவ்வளவு? அதை கொண்டு போய் மக்கள் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பகுதியில் எவ்வளவு தெளிச்சிருக்காங்க? இதுக்கெல்லாம் கணக்கு எங்க இருக்கு? இப்ப திமுகனே ஊழல் சார். அதுல விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்றதுக்கு இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எவ்வளவு மிரட்டுறாங்க
பாஜக என்ன மாதிரியான களத்துல வேலை பார்த்தீங்க? இந்த பெக்கம் குற்றச்சாட்டை தாண்டி பாஜக களத்துல வேலை செய்தது என்னென்ன?
சார். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் முதல் நாள் தான் சார் வர்றாரு, புரியுதுங்களா? அடுத்த நாள் திருவண்ணாமலை மாவட்டம் சார். நான் வந்து ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ண நிற்கும் போது திருவண்ணாமலை மாவட்ட தலைவர்கிட்ட சொல்றாரு, அண்ணே உங்க அடுத்த நான் நாளை காலையில் உங்க மாவட்டம் தானே, நீங்க போய் எல்லாம் ரெடியா இருங்க, நான் நான் காலையில் நேரத்தில் வந்துருவனே, நம்ம எல்லா சுற்றுப்பயணம் போகணும்னே, மக்களை பாதுகாக்கணும்னே, நீங்க போயிட்டு நீங்க அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருங்க, மக்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடியே களத்துல பாஜக அங்க இருக்கு. தலைவர் வந்து முதல் வார்த்தை சார், ஏர்போர்ட் விட்டு வெளியில வந்தோடனையும் அந்த மாவட்ட தலைவரை பார்த்து சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, உங்க மாவட்டம்லாம் எப்படி இருக்கு, நான் நாளை காலையில உங்க மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் வரேன் சார். மக்களை பத்தி எப்படி சிந்திக்கிறாருன்னு யோசிங்க. மக்களுக்காக களத்துல நிக்கிறதுக்கு எப்படி தயாரா இருக்கிறாருன்னு பாருங்க. பாஜக காரனை எப்படி களத்துல இறங்கி வேலை வேலை செய்ய சொல்றாருன்னு பாருங்க. அடுத்த நாள் காலையில அந்த அவருக்கு உண்டான வரவேற்பெல்லாம் எதுவும் கொடுக்க கூடாதுன்ட்டு, சால்வை கூட போடக்கூடாதுன்ட்டு, புரியுதுங்களா? அடுத்த நாள் காலையில அங்க நிக்கிறார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிக்கிறார். திருவண்ணாமலையில ஆரம்பிச்சு விழுப்புரம், அப்படியே அந்த விக்கிரவாண்டி, கடலூர் சார், நைட்டு நைட்டு வரைக்கும் சார், நைட்டு இருட்டாகிற வரைக்கும், அதாவது நடு இரவு வரைக்கும் அங்க அந்த களத்தில் நிக்கிறார். அங்கிருந்து நேரா வந்தவர் டெல்லி போய் நிக்கிறார், களத்தோட ரிப்போர்ட்டோட போய் நிக்கிறார். அந்த மக்களுக்கு உண்டான உதவிகளை செய்ய தயாரா நிக்கிறார். ஆனா இங்க என்ன நடக்குது சார்? போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், போய் எங்கேயே வெள்ளம் வடிஞ்ச பகுதிகளுக்கெல்லாம் போய் போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
சரி, ஒரு மக்களுக்கு உண்டான தலைவனுக்கும், புரியுதுங்களா, மக்களுக்கு உண்டான தலைவருக்கும் ஒரு பிம்பமா உருவாக்கி, இவர் தான் தலைவர்னு ஒரு பிம்பமா உருவாக்கி ஒரு பொம்மை முதல்வருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. எவ்வளவு சார் மடுவுக்கும் மலைக்குள்ள வித்தியாசம் இல்லை சார். சார் ஒரு விவசாயினுடைய மகனுக்கு தானே சார் தெரியும் விவசாயினுடைய கஷ்டம்னா என்னன்னு. அந்த பயிர் வந்து பயிரிட்ட பயிர்கள்லாம் வந்து அறுவடைக்கு தயாரா இருக்கும் போது அழிஞ்சு போனா, வெள்ளத்தால் அழிஞ்சு போனா அந்த விவசாயினுடைய வலி விவசாயினுடைய மகனுக்கு தானே சார் தெரியும். இந்த விவசாய லேண்டில் வந்து சிமெண்ட் ரோடு போட்டு நடந்த இந்த முதல்வருக்கு என்ன சார் தெரியும்? அந்த முதல்வனுடைய வழித்தோன்றல அவங்க அப்பா பேரை வச்சு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன சார் தெரியும்? என்ன தெரியும் சொல்லுங்க சார். மக்கள் எல்லாம் வந்து வெள்ளத்துல சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் நடத்தணுங்க சார் இவங்க.
இல்ல, எனக்கு இந்த காணொலி இதான கேள்வியாவே இதேதான் மிச்சம் புயலையும் சொன்னீங்க. ஆனா அவங்க பார்த்திருப்போம் மக்கள் கோவப்படுறாங்க. எலெக்ஷன்ல பார்த்திருப்போம், எம்பி தமிழிசை தங்கப்பாண்டியனா இருக்கட்டும், எல்லா எம்பியும் வந்து மக்கள் கேள்வி கேட்டதெல்லாம் வந்து பாஜக வந்து ஓட்டுல வந்து பிரதிபலிக்கும் நீங்க. ஆனா அவங்க வந்து முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது இங்க எடுத்துட்டாங்க. இதே மாதிரி இப்ப நீங்க சொல்ற இந்த குற்றச்சாட்டெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை தான் இருக்கே, மக்கள்கிட்ட வந்து எந்த ஒரு பிரதிபலிப்பும் இல்ல இல்ல
இல்ல, இது கண்டிப்பா எதிரொலிக்கும் சார், கண்டிப்பா எதிரொலிக்கும். ஏன்னா திமுக வந்து இந்த தடவை மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டாங்க, புரியுதுங்களா? இது அது மட்டும் இல்ல சார், நீங்க இன்னொரு பெரிய உதாரணம் இருக்கு பாருங்க சார். சார் ஒரு பாலம் கட்டின தேதி சார் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார் பாலம் கட்டின தேதி, புரியுதுங்களா? அந்த தேதி, அந்த பாலத்துடைய தோற்றம், அந்த பாலத்துடைய மறைவு சார் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார். மூணு மாசம் கூட ஆகல, தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாள்ல பதினெட்டு கோடி ரூபாய் பாலத்தை அந்த வெள்ளம் அடிச்சுட்டு போயிருச்சு சார். அப்ப எவ்வளவு கேவலமா அந்த திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க மட்டும் பாருங்க. பதினெட்டு கோடி ரூபாய் சார், உங்க பணம், ஏன் பணம் சார்? ரோட்ல ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறான் பாருங்க, அவனுடைய பணம் சார் அது. அந்த பணத்தை எவ்வளவு ஈஸியா பண்ணிருக்காங்க பாருங்க, எவ்வளவு மிகப்பெரிய ஊழல் பண்ணி அந்த பாலம் இருந்த இடமே தெரியல. எப்படி வடிவேல் அவர்கள் வந்து கிணத்தை தான் காணும்னு சொல்லுவாரோ அந்த மாதிரி அந்த பாலம் அந்த ஒரு பெருமலைக்கே காணாம போயிடுச்சு. நீங்க சொல்லுங்க, அதனுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்களுடைய எந்த பில்டிங்காவது இந்த மலைக்கு சேதாரமாயிருக்கா? ஏன்னா அவருடைய அனைத்து பில்டிங்களும் வந்து அனைத்து கட்டடங்களும் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல தான் இருக்கு, வேற எந்த பகுதியிலும் இல்லை. எந்த புயல், இந்த புயல் வந்து இல்லைன்னா பெங்கல் புயல், பெங்கல் புயல் வந்த அதே பகுதியில தான் அவருடைய அனைத்து கல்வி அலுவலகங்களும் அனைத்து பில்டிங்களும் அங்கதான் இருக்கு. ஒரு பில்டிங் ஒரு செங்கல் விழுந்துருச்சுன்னு சொல்லுங்க, அப்போ அவருடைய கட்டடமெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ மக்களுடைய வரிப்பணத்துல கட்டக்கூடிய இந்த பாலம், மக்களுக்காக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாலம், திமுக அரசாங்கம் கட்டின இந்த பாலம், பதினெட்டு கோடி ரூபாயில கட்டின இந்த பாலம் ஒரு மலைக்கே தாங்குது.
அப்ப மக்கள் மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி கொள்ளையடிக்கலாங்கிறது இவங்களை கேட்டா தெரியும். அதுல அவங்களோட பிளட்லயே இருக்கு சார். ஊழல் செய்வது திமுக காரன் பிளட்லயே இருக்கு. அது தெளிவா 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 தெரிஞ்சு போச்சு. திமுக அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்கு இந்த ஐந்து நான்கு ஆண்டு ஆண்டுகால ஆட்சிக்கு அந்த ஒரு பாலமே சாட்சி சார். வேற எதுவுமே நம்ம பேச வேண்டியது இல்லை. புரியுதுங்களா? நீங்க சொல்லுங்க, நீங்க ரெண்டு லட்சம் கண்ணாடி திறந்து விட்டோம், யார்கிட்டையும் சொல்லல, புரியுதுங்களா? நாங்க சொல்லிட்டோம் கூட சொல்லுங்க. ஆனா இந்த பாலம், அந்த பாலத்தோட நிலைமை என்ன சார்? சரி, எல்லாம் தஞ்சமாக இருக்கு, அந்த பாலத்து மேல போய் நின்றுதானா அவனுடைய நிலைமையெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. இங்க நம்ம கொண்டு போய் நிப்பாட்டணுமே, ஆஹ் இதுல வேளச்சேரியில கொண்டு போய் எல்லாம் பிரிட்ஜ் மேல வண்டி கொண்டு போய் நிப்பாட்டினாங்களே, அந்த மாதிரி இவங்க சொல்லி அந்த வண்டியெல்லாம் கொண்டு போய் அந்த பாலத்து மேல நிப்பாட்டினான்னு வச்சுக்கோங்க. அந்த பாலத்துடைய நிலைமை என்ன, அந்த வண்டிகளுடைய நிலைமை என்ன, அந்த மக்களுடைய நிலைமை என்ன சார்? எவ்வளவு கேவலமான இந்த அரசாங்கம் சார். மக்களை பத்தி ஒரு துளியாவது அக்கறை இருக்கா சார் இந்த அரசாங்கத்துக்கு? எந்த கவலையும் கிடையாது. ஆனா இங்க பாட்டு பாடிட்டு மனமகிழ்ந்த மன்றம் நடத்திட்டு உட்காந்துருக்கிறான்.
உண்மைதான், நீங்க சொல்ற மாதிரியே எல்லா அமைச்சருக்கும் வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் நீங்க சொல்ற மாதிரியே வந்து அது மக்கள் தீர்ப்பா மாறுதா அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி.